அதிமுக கேட்டுக்கொண்டால் ஜெயலலிதா அம்மாவுடைய உருவம் பொறித்த நாணயமும் வெளியிட தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த அண்ணாமலை சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம இந்த edappadi palanisamy இருக்காரு பாத்தீங்களா, இவர் கிணத்து தவளை போல பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாரு. இந்த விஷயத்த சொன்ன உடனே நிறைய பேர் வருவாங்க. ஆனா அதிமுகவை சேர்ந்த ஜெயக்குமாரும் நம்ம உதயகுமார் வந்து வண்டி வஞ்சிக்கிட்டு வருவாங்க. எப்படி நீங்க எடப்பாடி வந்து ஒரு கிணத்து தவளைன்னு சொல்லலாம் அப்படின்ட்டு வரப்போறாங்க. இந்த நாணயம் வெளியிட்ட சரியான முறையில் திமுக பயன்படுத்தி கொண்டது. ஆனா இதே இது எம்ஜிஆருக்கு ஒரு நாணயம் வெளியிட்டான் எப்ப 2017. ஆனா அந்த நாணயம் வெளியிட்டுலவ அதிமுகவால சரியா பயன்படுத்த தெரியல அப்படிங்கிற விஷயத்தையும் இங்க அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை நம்ம தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டன் இருக்கு, லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணிருங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு அண்ணாமலை அதிமுகவை எப்படி விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். கலைஞர் அவர்களுக்கு நாணயம் வெளியீட்டு விழா அப்படின்னு சொல்லி பிரம்மாண்டமான முறையில் தமிழகத்தில் நடந்தது. அந்த தமிழகத்தில் வந்து நடந்த அந்த நிகழ்ச்சியில திமுகவும் பாஜகவும் இணைந்து நடத்தினது போல அந்த நிகழ்ச்சி நடந்தது. உடனே இங்க இருக்கிற பல பேர் வந்து இந்த நிகழ்ச்சி வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு கூட்டணியை உருவாக்குது அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. அந்த பேச்சை தான் அதிமுகவுடைய edappadi palanisamy அவர்களும் சொன்னார். திமுகவுக்கும் பாஜகவுக்கும் கள்ள உறவு இருக்கு, ரகசிய உறவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஏன்னா இதை வந்து திமுக ஏற்கனவே சொல்லியிருக்குங்க. திமுக வந்து தேர்தல் சமயத்தில் அதுவரை பாஜக கூட்டணியில் இருந்த அதிமுக கூட்டணி விட்டு வெளியே வந்துருச்சு. வெளியே வந்தாலும் இவங்க திமுகவை சேர்ந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, பாரதிய ஜனதாவுக்கும் அதிமுகவுக்கும் கள்ள உறவு இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. ஆனா இங்க edappadi palanisamy என்ன சொல்றாருன்னா, திமுகவுக்கும் பாஜகவும் ரகசிய உறவு இருக்கு அப்படிங்கிறாரு. இதை கேட்கும் போதே ரொம்ப மன வருத்தமா இருக்கு அப்படின்ட்டு அண்ணாமலை சொல்றாரு. ஏன்னா இன்னைக்கு எதை சொன்னாலும் அரசியல் பண்றாங்க. தும்முனா கூட அரசியல், போற வழியில ஒரு கட்சிக்காரங்களை பார்த்து என்ன அப்படின்னு பேசினா கூட அரசியல் பண்ணிடுறாங்க. தமிழ்நாட்டுல எதை செஞ்சாலும் அரசியல் பண்றாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மன வெறுத்து போய் பேசினாருங்க. பாஜக இருக்க பார்த்தீங்களா, பாஜகவுடைய கொள்கைகளும் சிந்தனைகளும் ஒன்று, திமுகவுடைய கொள்கைகளும் சிந்தனைகளும் ஒன்று. இந்த இரண்டு கட்சிகளுடைய கொள்கைகளும் சிந்தனைகளும் எதிரெதிரானது, எதிரெதிரான சிந்தனைகள் கொண்டது. இந்த ரெண்டு எதிரானது எப்படி ஒன்று சேரும் அப்படிங்கிறதையும் அவர் வந்து கேள்விகளால் கேட்டிருந்தார்.
தமிழகத்தில் 5 முறை முதல்வராக இருந்தவர் அப்படின்னா டாக்டர் கலைஞர் தான். அப்படிப்பட்ட ஒரு மா மனிதருக்கு வந்து நாணயம் வெளியிடுவது வந்து ரொம்ப பெருமையான விஷயம். அந்த பெருமையான விஷயத்தை நினைச்சு இந்த தமிழகத்தில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்கள் எல்லோரும் வந்து பெருமைப்படுறோம் அப்படிங்கிறாரு. இந்த வார்த்தையை போன தேர்தல் சமயத்தில் சொல்லி தான் நல்லா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து பெரும் தலைவர் கலைஞர் அப்படிங்கிறத வந்து முன்ன வந்து எவ்வளவு விமர்சனம் பண்ணியிருக்காரு அண்ணாமலை அப்படிங்கிறதையும் மறந்துடக்கூடாது. ஏப்பா நாங்கள் வந்து bjp வந்தோம், bjp வந்த உடனே இங்கே கலைஞருக்கு மட்டுமா நாணயம் வெளியிட்டோம், இதுக்கு முன்னாடி வந்து அண்ணாவுக்கு நாணயம் வெளியிட்டிருக்கான், அதே மாதிரி வந்து எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிட்டிருக்கான். அதே மாதிரி தாங்க இன்னைக்கு வந்து கலைஞர் அவர்களுக்கு நாணயம் வெளியிட்டிருக்காங்க. அவங்க திமுக சபை வந்து இப்படி நாணயம் வெளியிடணும்னு சொல்லி கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையை நாங்கள் ஏற்றுக்கிட்டு நாணயம் வெளியிட்டோம். இதே மாதிரி தான் 2017 எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிடணும்னு சொல்லி அதிமுககாரங்க கேட்டாங்க. உடனே நாங்களும் வந்து பரிசீலனைலாம் பண்ணி நாணயம் வெளியிட்டோம். ஆனால் அந்த நாணயம் வெளியிட்ட அந்த நிகழ்ச்சியை வந்து 2 வருஷம் கழிச்சு நடத்தினாங்க அதிமுககாரங்க. 2 வருஷம் கழிச்சு நடத்தின அந்த விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, அது எப்படி நடத்தினாங்க தெரியுமா? அவங்க கட்சிக்குள்ளேயே சேர்ந்து இன்னைக்கு நாணயம் வெளியிடுறோம் அப்படின்னா குடியரசு தலைவர் இருக்காரு பார்த்தீங்களா, குடியரசுத் தலைவர் வந்து நாணயம் வெளியிடணும், அந்த நாணயத்தை வந்து பிரதமர் பெற்றுக்கொள்ளணும். அப்படி பெற்றுக்கொண்டாதான் அவங்களுக்கு பெருமை. அந்த பெருமை வந்து இந்த இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் தெரியும். ஆனால் எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிட்டது மட்டும் இல்லாமல் அது 2 வருஷம் கழிச்சு ரொம்ப லேட்டாக அந்த விழாவை கொண்டாடினாங்க. அந்த விழாவில் இங்கே இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற இந்த கட்சி அதிமுக கட்சிக்காரங்களே வந்து இவருக்கு கொடுத்து இவருக்கு வாங்கிக்கிட்டாங்க. இதில் என்னங்க பெருமை இருக்கு? ஆனால் இதே இது நாங்கள் கலைஞருக்கு நாணயம் வெளியிட்டோம். அந்த நாணயத்தை வெளியிட்ட உடனே அதை சரியாக திமுக அரசு பயன்படுத்தி கொண்டது. என்ன பயன்படுத்திக்கிச்சுன்னா, மத்திய அரசு நீங்க கொடுத்தீங்க, அதனால மத்திய அரசுல இருக்கிற அந்த அமைச்சர் ராஜ்நாத் சிங் இருக்காரு பார்த்தீங்களா, அவரை வச்சு இங்கே கொடுங்கன்னு சொல்லி ஒரு பிரம்மாண்ட விழாவை எல்லோரும் புகழும்படி செஞ்சிட்டாங்க அப்படின்ட்டு அண்ணாமலை சொன்னாருங்க. இதே இது மேலே இருக்கிற மோடியும் சரி அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் சரி 2 பேருமே வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து பெரிய லெவலில் நடத்தணும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாம் கலந்துக்கணும். இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து எதிர்கட்சி ஆளும் கட்சி அப்படின்ற பாகுபாடெல்லாம் கிடையாதுங்க. நாங்கள் எல்லா கட்சியிலும் ஒரே மாதிரி தான் சமமாக தான் பார்ப்போம். ஏன்னா இவங்க எதிர்கட்சி, இந்த எதிர்கட்சின்றதுனால இவங்களுக்கு நிதி கொடுக்கக்கூடாது, இவங்களுக்கு பார சலுகையெல்லாம் தரக்கூடாது அப்படின்னு நினைக்க மாட்டோம். எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் சமமாக பயன்படுத்துவோம்.
வேறு வேறெல்லாம் நினைக்க மாட்டோம் அப்படிங்கிறதையும் அண்ணாமலை சொல்றாரு. இது எந்த அளவு சரி அப்படின்ட்டு திமுக கிட்ட தான் தெரியும். ஏன்னா திமுக பலமுறை வந்து எங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டுறாங்க, எங்களுக்கு வந்து தூத்துக்குடி தென் மாவட்டத்தில் புயல் வெள்ளம்லாம் வந்துச்சு, சரியாக நிதி கொடுக்கல, இந்த தடவை பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்துச்சு, அந்த பட்ஜெட்டில் வந்து தமிழகத்துக்கான நிதி ஒதுக்கீடு சரியாக பண்ணலை, நிதி ஒதுக்குற பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் என்ன அப்படிங்கிறது அண்ணாமலை அவர்களுக்கு தான் தெரியும். 2017 கலைஞர் அவர்கள் இருக்காருன்னு பார்த்தீங்களா, அவர் உடல் நலம் இல்லாமல் இருந்தாருங்க. உடல் நலம் இல்லாமல் இருக்கும்போது மோடி அவர்கள் நேரடியாக வந்து அவர் சந்திச்சு நலம் விசாரிச்சாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி, அதனால நாங்கள் வந்து எந்த விதமான பாகுபடம் பார்க்க மாட்டோம். ஏன்னா இதை வந்து இங்க கலைஞரும் சரி மோடியும் சரி கொள்கையிலையும் எல்லாத்துலேயும் வேறு எதிர் எதிர் துருவமாக இருந்தாலும் அரசியல் நாகரிகத்தின் அடிப்படையில் நாங்கள் வந்து சந்திச்சாரு. இதை வந்து அரசியலாக வந்து பேசுறது விமர்சிக்கப்பட வேண்டியது. அதே மாதிரி தான் இந்த முறையை வந்து அவருக்கு நாணயம் வெளியிட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்ல வர்றாரு. எடப்பாடிக்கு வேற வேலையே இல்லைங்க. அவரை மத்திய அரசை வந்து ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பார். அந்த குறை சொல்வது மூலம் வந்து அவர் வந்து அரசியல் லாபம் பார்க்குறாரு. அந்த அரசியல் லாபத்துக்காக இவர் யாரவாச்சும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காரு. இவருக்கு வேணும்னா கேளுங்க, ஜெயலலிதா அவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு நாணயம் வெளியிடணும்னா கேளுங்க, நாங்கள் வந்து பரிசீலனை பண்ணி அதுக்கான ஏற்பாடும் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. இப்போ அதிமுக சேர்ந்த இங்கே இருக்கிற தலைவர்கள் நிறைய இருக்காங்க. நாங்கள் தான் அதிமுக, சசிகலா அதிமுக கிடையாது, டிடிவி தினகரன் அதிமுக கிடையாது, ஓபிஎஸ் அதிமுக கிடையாது, நாங்கள் தான் உண்மையான அதிமுக அப்படின்னு மாறுதட்டிக்கு இருக்கிற எடப்பாடி ப்ளஸ் ஜெயக்குமார், அப்புறம் உதயகுமார், அப்புறம் மற்றவங்க CV Shanmugam, Munisamy நிறையா இருக்காங்க. இவங்க எல்லோரும் தான் உண்மையான அதிமுகன்றாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து அதிமுகவை சேர்ந்த நல்ல தலைவர், உண்மையான தலைவர்னு சொல்லலாம், ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு நாணயம் வெளியிடுங்கள் அப்படின்ட்டு கோரிக்கை வைப்பாங்களா மத்திய அரசிடம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குங்க. இன்னைக்கு வந்து அண்ணாமலை சொல்லிட்டாரு, நீங்க கேளுங்க, ஜெயலலிதா அம்மையாருக்கு வந்து நாணயம் வெளியிட சொல்லி கேளுங்க, நாங்கள் நாணயம் வெளியிடுறோம்ன்றாங்க. அதிமுகவை சேர்ந்த இந்த கேட்பாங்களா? பழனிசாமி கேட்பாரா? ஆனா பாரதிய ஜனதா வந்து எல்லா கட்சிகளும் சரிசமமாக நடத்தி இன்னைக்கு வந்து கலைஞர் அவர்களுக்கு நாணயம் வெளியிட்டதுனால இன்னைக்கு திமுகவும் பாரதிய ஜனதாவும் ரகசிய உறவுல இருக்குன்னு சொல்ற எடப்பாடி அவர்கள் வந்து கிணத்து தவளை மாதிரி இருக்காரு. உலகத்துல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாம கிணத்துக்குள்ள இருந்துக்கிட்டு தவளை சத்தம் போடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டையே வச்சிருக்காரு. இங்க பாரதிய ஜனதாவை அதிகமாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருப்பது அப்படின்னா அது திமுக தான். அந்த திமுகவுக்கு இன்னைக்கு நாணயம், அதாவது திமுக தலைவருக்கு நாணயம் வெளியிட்டதுனால இன்னைக்கு விமர்சனம் வைக்கப்படுகிறது. அந்த விமர்சனம் வைக்கப்பட்டாலும் அந்த நாணயம் வெளியிட்டதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து கோரிக்கை வைத்தாங்க, நாங்கள் நிறைவேற்றினோம் அப்படிங்கிற ஒரே வார்த்தையில இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டியிருக்காரு அண்ணாமலை. இருந்தாலும் இதுக்கான பின் விளைவுகள் என்ன உள்நோக்கத்தில் இந்த விஷயங்கள் செய்யப்பட்டது? இன்னைக்கு வந்து நிதி கேட்குறாங்க. தென் மாவட்டம் ஃபுல்லாக வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டது, நிதி கொடுங்க, இந்த தமிழகத்துக்கான நிதி கொடுங்கன்னு சொல்லி நிதி கேட்குறாங்க. ஆனால் இது வரைக்கும் நிதி சரியாக வரல, கரெக்டாக கொடுக்கல அப்படின்னு சொல்கிற இதே திமுக அரசு கலைஞர் உருவம் பறித்த நாணயம் வெளியிடணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைத்தவுடன் அவசர அவசரமாக நிறைவேற்றிய காரணம் என்ன அப்படிங்கிறது இனி வரும் சமயங்களில் தெரியும்.